ஏடா தம்பி, எந்த எந்த ஒரு தாயத்து இது?
நாகூர்.
நாகூர் தாயத்தா? இப்போ உள் இப்போ எத்தனை நாளாக கழுத்தில் கட்டியிருக்க?
ஒரு வாரம்.
ஒரு வாரமாக கட்டி வச்சிருக்க. நாகூர் போனியா நீ?
ஆ, போயிட்டு வந்துட்டேன்.
அதில் என்ன இருக்குன்னு பாருடா தாயத்துங்களாடி. இவ்வளோ பத்திரமா பைஜாமா மாதிரி கட்டி வச்சிருந்த கழுத்தில். பிரித்து பாருடா. நாகூர் தாயத்தில் அப்படி என்னடா வச்சிருக்கிய? என்னடா இது?
எனக்கே தெரியலையே,
ஆ,
வரல.
அப்படியே போயிட, அப்படி அப்படியே காட்டுறா. இதே நாகூர் தாயத்தா?
ம்
என்னடா எழுதியிருக்கு இது? ஏதோ போ அப்படியே சும்மா அப்படியே ஜெராக்ஸ் போட்டா மாதிரி. என்ன கேட்டால் இரு வர ஒன்று கழுத்தானே.
ம்
ம்,
அப்படியே படிங்க.
இது கட்டுறதுனால என்ன ஆகும் தம்பி? என்ன சொன்னாங்க இது கட்டினா? ஏண்டா
நான் சொன்னேன்னு தெரில.
உனக்கு தெரில, ஆனால் வாங்கி கட்டியிருக்க. கையில் இது கையில் இது கட்டியிருக்க தம்பி, கயிறு அதையும் வெட்டிரு தம்பி.
ம் அதாம்மா
அசதுல்லா, இதை வெட்டி விட்றா அவனுக்கு.
விட்டு.
ஒரு ஒரு இஸ்லாமிய வந்து கயிறு கட்டுறதோ தாயத்து கட்டுறதோ இணை வைப்பு எதுவுமே செய்யக்கூடாது, சரியா?
ம்
அசதுல்லா, நீனு தெரிஞ்சுக்க, சரியாப்பா? யாராச்சும் தாயத்து கட்டுறது, இந்த மாதிரி கையில் கயிறு கட்டுறது, இதெல்லாம் வந்து ஒரு இஸ்லாமிய வந்து நம்பிக்கையை வந்து எங்கே வைக்கணும்? அல்லாஹ் மேலே தான் நம்பிக்கை வைக்கணும். எந்த பொருட்கள் மீதும் நம்பிக்கை வைக்கக்கூடாது, சரியா தம்பி?
ம்
ஓகே. இதில் எதுவுமே கிடையாது. இது உனக்கு என்ன உனக்கு கொடுத்துரும்? உள்ள ஏதாவது மிட்டாய் வச்சுருந்தா கூட எடுத்து சாப்பிட்ருப்ப. இப்போ மிட்டாய் கூட இல்லை, ஒரு சாதாரண பேப்பர் வச்சு இதை நூற்றம்பது ரூபா இரநூறுவான்னு விற்றுருப்பானுங்க, இல்லை அறுபது ரூபாய்க்கு விற்றுருப்பானுங்க. இதை வாங்கி நீங்கள் நம்பிக்கையாக கட்டுறீங்க. அல்லாஹ் மேலே நம்பிக்கை வைக்கணும் தம்பி, சரியா?
ம்
இந்த மாதிரி பொருட்கள் மீது நம்பிக்கை வைக்கக்கூடாது, அல்லாஹ்க்கு இணை வைக்கக்கூடாது. ஆ, அல்ஹம்துலில்லாஹ்.
ம்
இனிமேல் இந்த தப்பு செய்யாத, ஓகேப்பா?
ஆ ஆ.
ஓகே.